ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி சாப்பாடு வீடியோ எங்கன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குங்க. எங்கள் ஊர் கோயிலில் தாங்க சாப்பாடு இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு உட்காந்தாச்சு பார்த்துக்கோங்க. இலை போட்டாச்சு. அப்புறம் வந்து முதலே வந்து அவியல் கூட்டு நல்ல நிலவால கொண்டு வந்தாங்க பார்த்துடுங்க. அவியல் கூட்டு உண்மையிலே வேறு லெவலில் இருந்துச்சு பார்த்துடுங்க. அவியல் கூட்டு சாப்பிட்டுட்டு இருக்கவே துவரம் கூட்டு வந்துருச்சுங்க. அதுவுமே வேறு லெவலில் இருந்துச்சு பார்த்துடுங்க. செம்ம டேஸ்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தீயல் கூட்டு வந்து நம்ம தீயல் கூட்டு வந்தாலே நம்ம நக்கி சாப்பிட மாட்டோமா? உடனே தீயல் கூட்டம் என்ன செஞ்சாச்சு, நக்கி பார்த்தாச்சுங்க. அப்படியே எல்லா கூட்டையும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். சோறு வேறு கொஞ்சம் லேட் ஆகிட்டு. அப்புறம் நல்லவால அழகாக செங்கல்பட்டு அரிசி கொண்டு வந்து அரிசியில் போகணும் சோறு கொண்டு வந்தாங்க. சோறு கொண்டு வரவே எல்லா கூட்டையும் காலி பண்ணியாச்சு பார்த்துக்கோங்க. அந்தால என்னை கொஞ்சம் அவியல் கூட்டு தாங்கன்னு கேட்டிருந்தேன். அதுக்கு முன்னாடியே என்ன வந்துருச்சுன்னா சாம்பார் வந்துருச்சு பார்த்துக்கோங்க. சாம்பார் வச்சு அரிசி தின்னுட்டு இருக்கவே நம்மளுக்கு கொஞ்சம் அவியல் கூட்டு கேட்டிருந்த மத்தியில் அவியல் கூட்டு கொண்டு வந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு. அடுத்தது வந்து ரசம். ரசத்தை எப்போவுமே நல்லா பிசைஞ்சு எடுத்து சாப்பிட்டா தான் வேறு லெவலில் இருக்குங்க. ரசம் சாப்பிட்டுட்டு இருக்கவே அதை முடிக்கவே கரெக்டாக என்ன வந்துருச்சுன்னு பார்த்தீங்கன்னா அழகாக அடை பாயசம் வந்துருச்சு பார்த்துக்கோங்க. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இடத்த காலி பண்ணியாச்சுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கோயில் சாப்பாடு பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank.